இப்பொழுது நீங்க போராடிக்கிட்டே இருக்கிறீர்களா? நம்பிக்கையை இழந்துட்டீங்களா? தொடர்ந்தும் ஏமாற்றங்கள் வந்துவிட்டதா? மனம் சோர்வடைந்ததா? வாழ்க்கையில் எதுவும் எதிர்பார்த்தபடி நடைபெறவில்லையா? அப்படியானால் இந்த வீடியோவை முடிவடையும் வரை கவனமாக பாருங்கள். Murugan இன்று உங்களுடன் பேசுகிறார். என் பிள்ளையே, உங்கள் வாழ்க்கையில் தடைகள் வருகின்றது என்றால் அதற்கான அர்த்தம் நீங்கள் சரியான பாதையில்தான் இருக்கின்றீர்கள். துன்பங்கள் வரும்போது தைரியம் குறையாதே. அது நீ உன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கும் தருணம். வெற்றி என்பது திடீர் வருவது இல்லை. அது சோதனைகளுக்குப் பிறகு கிடைக்கும் பரிசு. உண்மையான நம்பிக்கையை வைத்திரு. ஒருவேளை உன்னை உலகம் புரிந்து கொள்ளவில்லை என நினைக்கலாம். ஆனால் நான் Murugan உன்னை முழுமையாக புரிந்து கொள்கிறேன். தோல்வி வந்ததா? அது முடிவு இல்லை. இது எல்லாமே ஒரு பரிசோதனை மட்டுமே. நீ சிரமத்திற்கு மத்தியில நிமிர்ந்து நிற்கிறாயா என்பதை பார்ப்பதற்கான சோதனை. உங்கள் ஒவ்வொரு நம்பிக்கையும் ஒரு வெற்றியின் விதையாகும். வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒரு யுத்தம்தான். ஆனா அந்த யுத்தத்துல ஒவ்வொரு போராளிக்கும் தேவையான ஒரு சக்தி இருக்கிறது. அது உங்கள் உள்ளத்துல இருக்கு. அந்த சக்திக்கு நான் வழிகாட்டியாக இருக்கின்றேன். வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம். அதில் சில பாதைகள் சுலபம், சில பாதைகள் கடினம். ஆனா அந்த கடின பாதைதான் உங்களை வலிமையானவராக மாற்றும். தோல்வி வந்தா நிக்காதீங்க. அது முடிவு கிடையாது. ஒரு இடைநிறுத்தம் மாதிரிதான். சிறிது நேரம் சிந்திக்க சொல்லும் இடம் மட்டும். உங்கள் ஒவ்வொரு கனவும் ஒரு நாள் உங்கள் சாதனைகளாக மாறும். அதற்கு நீங்க செய்ய வேண்டியது நம்பிக்கை மட்டும். நீங்க யாரோ நினைக்கிற நேரத்துல கூட உங்கள் உள்ளத்துல ஒரு பெரிய வீரன் தூங்கிக்கிட்டே இருக்கான். அவனை எழுப்புற சக்தி உங்களுக்குள்ள இருக்கு. அந்த கனல் எப்பயாவது நெருப்பாக மாறும் என்பது உங்கள் முயற்சியில் தான் இருக்கு. என் பிள்ளையே, நினைவில் வை. துன்பம் என்பது வெற்றிக்கு வழிகாட்டும் தடை மாதிரி. நீ நில்லாத நாள்களில் கூட நான் உனக்காக உன்னை நம்பினேன். அதற்காகவே நீ முயற்சி செய். மனிதர்கள் குறை சொல்வது இயல்புதான். நீ உயரமடையும் வரை அது நடந்து கொண்டே இருக்கும். இப்போ நான் சொல்லப்போற வாக்குகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இந்த வாக்குகளை என்னோட சொல்லுவது போல நம்பிக்கையுடன் மற்றும் மனம் கொண்டு சொல்லுங்கள். இதை தினமும் காலை அல்லது இரவு உங்கள் மனதை உற்சாகப்படுத்த, வெற்றியை அடைய நம்பிக்கையுடன் சொல்லுங்கள். நான் பணத்தை ஈர்க்கும் சக்தியுடன் இருக்கிறேன். நான் பணத்தை ஈர்க்கும் சக்தியுடன் இருக்கிறேன். என் முயற்சி எனக்கு செல்வத்தை தருகிறது. என் முயற்சி எனக்கு செல்வத்தை தருகிறது. நான் செழிப்பாகவும் பரிபூரணமாகவும் வாழ்கிறேன். நான் செழிப்பாகவும் பரிபூரணமாகவும் வாழ்கிறேன். நான் என்னுடைய இலக்கை நோக்கி தினமும் முன்னேறுகிறேன். நான் என்னுடைய இலக்கை நோக்கி தினமும் முன்னேறுகிறேன். வெற்றி என் வழியில் வந்து கொண்டிருக்கிறது. வெற்றி என் வழியில் வந்து கொண்டிருக்கிறது.
நான் என்னை நம்புகிறேன். என் கனவுகளை நம்புகிறேன். நான் என்னை நம்புகிறேன். என் கனவுகளை நம்புகிறேன்.
நான்
என் வழியிலுள்ள அனைத்து தடைகளை எளிதாக கடக்கிறேன். நான் என் வழியிலுள்ள அனைத்து தடைகளை எளிதாக கடக்கிறேன். என் வாழ்க்கையில் செல்வம், சுகம் மற்றும் அமைதி எப்போதும் இருக்கின்றன. என் வாழ்க்கையில் செல்வம், சுகம் மற்றும் அமைதி எப்போதும் இருக்கின்றன. நான் எப்போதும் முன்னேற்றத்தை தேடி உழைக்கின்றேன். நான் எப்போதும் முன்னேற்றத்தை தேடி உழைக்கின்றேன். என் திறமைகள் என் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உடையவை. என் திறமைகள் என் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உடையவை. நான் வலிமையுடன் சந்திக்கும் ஒவ்வொரு சவாலும் என் வெற்றிக்கு ஒரு அத்தியாயம். நான் வலிமையுடன் சந்திக்கும் ஒவ்வொரு சவாலும் என் வெற்றிக்கு ஒரு அத்தியாயம். நான் என் வாழ்க்கையில் உள்ள எல்லா வாய்ப்புகளையும் திறக்கின்றேன். நான் என் வாழ்க்கையில் உள்ள எல்லா வாய்ப்புகளையும் திறக்கின்றேன். என் வாழ்க்கையில் பணம் எப்போதும் பெருகி வருகிறது. என் வாழ்க்கையில் பணம் எப்போதும் பெருகி வருகிறது. என் முந்தைய முயற்சிகள் இப்போது எனக்கு வெற்றியை தருகின்றன. என் முந்தைய முயற்சிகள் இப்போது எனக்கு வெற்றியை தருகின்றன. நான் எந்த சவாலும் சமாளிக்க திறனுடையவனாக இருக்கிறேன். நான் எந்த சவாலும் சமாளிக்க திறனுடையவனாக இருக்கிறேன். என் உழைப்பு எப்போதும் எனக்கு வெற்றியை வழங்குகிறது. என் உழைப்பு எப்போதும் எனக்கு வெற்றியை வழங்குகிறது. நான் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துகிறேன். நான் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துகிறேன். என் முயற்சிகளால் எப்போதும் புதிய வாய்ப்புகள் உருவாகின்றன. என் முயற்சிகளால் எப்போதும் புதிய வாய்ப்புகள் உருவாகின்றன. என் சக்தி என்னுடைய உயர்வுக்கு வழிகாட்டுகிறது. என் சக்தி என்னுடைய உயர்வுக்கு வழிகாட்டுகிறது. நீங்கள் தனியாக இல்லை. நான் உங்க Murugan எப்போதும் உங்கள் பக்கம் இருக்கின்றேன். உங்கள் பயணத்தில் என்னை மறக்காதீர்கள். நீங்கள் நடக்கின்ற ஒவ்வொரு அடியிலையும் என் ஆசீர்வாதம் இருக்கு. இந்த வார்த்தைகள் உங்களுக்கு நம்பிக்கையை கொடுத்திருந்தா லைக் பண்ணுங்க, நன்றி முருகா கமெண்ட் பண்ணுங்க. மற்றவர்களோடவும் இந்த நம்பிக்கையை பகிர்ந்திட ஷேர்.